அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுக்கே உரித்தாகட்டும் ஆகுக. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகாக்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால நம்முடைய இந்த சேனலின் வழியாக ஹனஃபி மத்ஹபுடைய சில முக்கியமான, நம் அனைவர்களும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அவசியமான சுருக்கமாக அல்ஹம்துலில்லாஹ் சட்டத்திட்டங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் ஆரம்பமாக முதல் கட்டமாக ஒதுவை அல்ஹம்துலில்லாஹ் நாம் ஆரம்பித்தோம். பாருங்க, முதல்ல ஒதுவுடைய ஃபரதுகள்னா என்ன, ஒதுவுடைய ஃபரதுகள் எத்தனை, அடுத்தபடியாக ஒது என்பது யாருக்கு வாஜிபானது, நேற்றைய தினம் ஒதுவுடைய சுன்னத்தான காரியங்கள் என்ன, அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு ஒதுவில் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில முஸ்தஹப்பான விஷயங்கள், சில ஒழுக்கமான விஷயங்கள் என்ன என்பதை அல்ஹம்துலில்லாஹ் இந்த சேனலின் வழியாக நாம் பார்க்கலாம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு ஒரு கேள்வி வரலாம், முதல்ல முஸ்தஹப்பான விஷயங்கள்னா என்ன, அதன் மூலமாக என்ன ஒரு ஃபாய்தா இருக்கு? இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்துகளை பின்பற்றுவதின் மூலமா அவர்களுடைய வாழ்க்கையை ஹயாத்தாக்கக்கூடிய ஒரு நசீபு நமக்கு கிடைக்குது. இப்போ முஸ்தஹப்பான காரியங்களின் மூலமா நமக்கு என்ன ஒரு பலனுன்னு சொன்னா, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா பொதுவாக ஒவ்வொரு அமல்களிலேயும் அல்லாஹ் நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கு நிறைய வழிகளை அல்லாஹ் வைத்திருப்பான். நிறைய வழிகளை அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆனா அதை இன்னைக்கு நாம என்ன செய்யறதில்லை, அதை கண்டு கொள்வதில்லை. அந்த அடிப்படையில தான் நம்முடைய ஒது மென்மேலும் சிறப்பாக பரிபூரணமாக ஆக வேண்டும் என்பதாக சொன்னால் ஒதுவுடைய சுன்னத்துகள், ஒதுவுடைய முஸ்தஹப்பான காரியங்கள் அனைத்தையும் நாம் பின்பற்ற வேண்டும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒதுவுடைய ஃபரதுகள் மட்டும் நம்ம செஞ்சாலே ஒது கபூல் ஆகும். ஒதுவுடைய சுன்னத்துகளையும் நம்ம சேர்ந்து கடைபிடித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நன்மைகளை கொடுக்கின்றான். ஒதுவுடைய முஸ்தஹப்பையும் நாம என்ன செஞ்சா பின்பற்றி நாம் செய்தால் அல்லாஹ் மென்மேலும் நம்முடைய நன்மைகளை குவியலை போல அல்லாஹ் பெருக்கிக் கொண்டே இருப்பான். இன்னைக்கு உலகத்துல எந்த ஒரு நன்மையும் நாம என்ன செய்யக்கூடாதுங்க, வீணாக்கவே கூடாது. ஏன்னு சொன்னா இன்னைக்கு நமக்கு உலகத்துல அந்த ஒரு நன்மையுடைய வேல்யூ நமக்கு தெரியாது. இதே நாளை மறுமையில அந்த ஒரே ஒரு நன்மைக்காக நாம என்ன செய்வோம் தெரியுமா? நம்முடைய தாயிடத்தில் ஓடுவோம், நம்முடைய தந்தையிடத்தில் ஓடுவோம், நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளை, நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள் அனைவர்கள்ட்டையும் நாம என்ன செய்வோம், அந்த ஒரு நன்மைக்காக நாம ஓடுவோம். ஆனா இன்னைக்கு அந்த ஒரு நன்மைக்கும் இன்னைக்கு நாம என்ன செய்யறதில்லை, அந்த வேல்யூ, அந்த முக்கியத்துவம் இன்னைக்கு நாம கொடுக்கறதில்லை. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு முடிதோ அந்த அளவுக்கு நாம நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிப்போம். அந்த ஒரு அடிப்படையில தான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இன்றைக்கு அந்த ஒதுவுடைய முஸ்தஹப்புகளை நாம் சிந்திப்பதற்கு, கற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கின்றான். அப்போ பாருங்க, முதல்ல ஒதுவுடைய முஸ்தஹப்பான காரியங்கள் மொத்தம் எத்தனைன்னு சொன்னா நிறைய இருக்கு. இருந்தாலும் சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் ஒரு 12 முஸ்தஹப்பான காரியங்களை நாம் பார்க்கலாம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல்ல பாருங்க, இஸ்திக்பாலுல் கிபிலா, கிபிலாவை முன்னோக்கி நாம் அமர வேண்டும். ஒது செஞ்சா என்னங்க செய்யணும்? கிபிலாவை முன்னோக்கி அமரணும். ஏன் தெரியுமா? லி அன்னஹு அக்ரபு இலா கபூலில் ஒது, ஒது கபூல் ஆகுவதற்கு இந்த கிபிலாவை முன்னோக்கி அமரக்கூடிய இந்த செயல் இருக்கே, அது மிகவும் ஒரு ஏற்றமான ஒரு செயல் என்பதாக கிதாபுகளிலே நம்முடைய உலமாக்கள் எழுதுகிறார்கள். இன்னைக்கு நம்ம பள்ளிவாசல்ல அப்படி அமர்ந்து செய்வோம். ஆனால் வீடுகளில் நாம் உது செய்தாலும் இன்ஷா அல்லாஹ் கிபிலாவை முன்னோக்கி நாம் என்ன செய்யணுங்க? உதுவை செய்ய வேண்டும். அடுத்தபடியாக அல் ஜுலூசு மின் மக்கானி முர்தஃபி தஹர்ருசன் மினல் குசாலா எழுதுறாங்க. ஒது செய்யும் போது ஒரு உயர்ந்த இடத்தில் அமர்ந்து நம்ம என்ன செய்யணும்? ஒது செய்ய வேண்டும். உயர்ந்த இடத்துல என்ன செய்யணுங்க? அமர்ந்து ஒது செய்யணும். ஏன் தெரியுமா? நம்ம ஒரு தாழ்ந்த பகுதியில் அமர்ந்து நம்ம ஒது செஞ்சா அந்த ஒது செய்த தண்ணீர் நம்முடைய உடலில் படக்கூடும். அதனால அந்த தண்ணீர் நம் மீது படாமல் இருப்பதற்காக வேண்டி ஒரு உயர்ந்த இடத்தில் அமர்ந்து ஒது செய்வது அது ஒரு முஸ்தஹப்பான ஒழுக்கமான விஷயம் இருக்கிறது என்பதாக கிதாபுகளிலே எழுதுவார்கள். அடுத்து மூன்றாவதாக பிகைரி மதது, யாருடைய உதவியும் நம்ம ஒது செய்யும் போது வாங்கக்கூடாதுங்க. யாரையும் நாம் தொந்தரவு செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு நிர்பந்தமான ஒரு நிலை இருக்கா, ஏதாவது நோய் இருக்கா, ஏதாவது அடிபட்டு இருக்கா, அப்போ நாம என்ன செய்யலாம்? நீ அதை எடு, இதை எடு, தண்ணீரை ஊற்று, தண்ணீரை கொண்டு வா, அந்த ஜக்கை கொண்டு வான்னு சொல்லி நம்ம உதவியை தேடலாம். ஆனால் தேவையில்லாமல் ஒரு சோம்பேறியினால நம்ம யார்கிட்டையும் உதவி தேடுவது அது ஒரு ஒழுக்கமற்ற விஷயம். அடுத்து நான்காவது ஒரு முஸ்தஹப்பான காரியம். நான்காவது ஒரு முஸ்தஹப்பான காரியம் என்னன்னு சொன்னா, கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிகைரி கலாம், பிகைரி கலாம், யார்கிட்டையுமே நாம பேசக்கூடாது. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம யார்கிட்டையும் என்ன செய்யக்கூடாதுங்க? பேசவே கூடாது. இதுவும் வந்து ஒரு ஒழுக்கமற்ற விஷயம். அடுத்து ஐந்தாவது ஒரு முஸ்தஹப்பான காரியங்களை எழுதுகிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, ஒதுவுடைய நேரத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆக்களை நாம் ஓத வேண்டும். அத்துஆஉ பில் மஅசூர் அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஸ்ஹாபிஹி ரிதுவானுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மஈன். சஹாபாக்களும் சரி, நாயகமும் சரி, நமக்கு எந்த துஆக்களை கற்றுக் கொடுத்தார்களோ அந்த துஆக்களை இன்ஷா அல்லாஹ் நாம் ஓத வேண்டும். பாருங்க, இன்னைக்கு நமக்கு சிரமமாக தெரியும், என்ன இந்த ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம கழுவும் போது துவா செய்யணுமா, துவா ஓதணுமான்னு சொல்லி இன்னைக்கு நம்ம ஒரு சோம்பேறியாக நம்ம நினைக்கலாம். அன்பார்ந்தவர்களே, அந்த துஆக்களையும் ஓதி ஒதுவை நாம் எவ்வளவு அழகாக செய்வோமோ அதனுடைய சிறப்பை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசியாக ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவுடைய அந்த முடிவில் நான் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்றேன். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாய் கொப்பளிக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துவா செஞ்சிருக்கிறாங்க தெரியுமா? அல்லாஹும்ம அஇன்னி அலா திலாவத்தில் குர்ஆன் வ திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், இந்த வாயின் மூலமாக உன்னுடைய கலாமை ஓதக்கூடிய நசீபையும் உன்னை திக்ரு செய்யக்கூடிய உன்னை ஷுகுரு செய்யக்கூடிய, உன்னை இபாதத்து செய்யக்கூடிய அந்த நசீபையும் நீ எனக்கு கொடு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வார்கள். அடுத்து நாசிக்கு தண்ணீர் செலுத்தும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செய்வாங்க, என்ன தெரியுமா? அல்லாஹும்ம அரிஹ்னி ராஇஹத்தல் ஜன்னா வலா துரிஹ்னி ராஇஹத்தன் நார். யா ரப்பே, யா ரஹ்மானே, நாளை மறுமையிலே சுவனத்துடைய அந்த நறுமணத்தை எனக்கு நுகரவை, அந்த நரகத்துடைய கடுமையான அந்த வாடை எனக்கு என்ன செய்யாத, நுகர வைக்காத என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வார்கள். அடுத்து நம்முடைய முகத்தை கழுவும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செய்வாங்க, அல்லாஹும்ம பய்யிது வஜ்ஹி பி நூரிக. யா ரப்பே, யா ரஹ்மானே, உன்னுடைய ஒளியின் பொருட்டால் என்னுடைய முகத்திற்கு நீ பிரகாசத்தை கொடு. எப்போ தெரியுமா? யௌம தபயது வுஜூஹு வ தஸ்வத்து வுஜூ. நாளை மறுமையிலே சில முகங்கள் ஒளிமயமாகவும் சில முகங்கள் கருப்படைந்ததாகவுமே இருக்குமே, அப்படிப்பட்ட ஒரு நாளிலே என்னுடைய முகத்திற்கு நீ பிரகாசத்தை கொடு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்வார்கள். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கைகளை கழுவும் பொழுது, வலது கை கழுவும் பொழுது இப்படி துவா செய்வாங்க, அல்லாஹும்ம அஅதினி கிதாபி பி யமீனி வ ஹாசிப்னி ஹிசாபன் யசீரா. யா அல்லாஹ், என்னுடைய அந்த பதிவு ஏட்டை, என்னுடைய நன்மைகளுடைய அந்த ஏடுகளை என்னுடைய வலது கையில நீ எனக்கு கொடு, என்னுடைய கேள்வி கணக்கை நீ எனக்கு லேசாக்கி வை. அடுத்து இடது கை கழுவும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வாங்க, அல்லாஹும்ம லா துஅத்தினி கிதாபி பி யசாரி வலா மின் வராஇ தஹரி. என்னுடைய இடது கையில நீ என்ன செய்யாத, கிதாபை கொடுத்து விடாதே, என்னுடைய அந்த நன்மைகளுடைய ஏட்டை நீ கொடுத்து விடாதே இடது கையில். வலா துஹாசிபுனி ஹிசாபன் அசீரா, என்னுடைய கேள்வி கணக்கை கஷ்டத்திற்குரிய கேள்வி கணக்காக நீ ஆக்கி விடாதே என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வார்கள். அடுத்து மசஹ் செய்யும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செய்வாங்க, எப்படி தெரியுமா? அல்லாஹும்ம அதில்லினி தஹ்த தில்ல அர்ஷிக யௌம லா தில்ல இல்லா தில்லுக வலா பாக்கி இல்லா வஜ்ஹுக. யா ரப்பே, யா ரஹ்மானே, நாளை மறுமையிலே உன்னை தவிர யாருமே பாக்கியாக இருக்க மாட்டார்களே, அப்படிப்பட்ட ஒரு நாளிலே, நாளை நிழலே இல்லாத, உன்னுடைய நிழலை தவிர வேற எந்த ஒரு நிழலுமே இருக்காத அப்படிப்பட்ட ஒரு நாளிலே என்னை என்ன செய், உன்னுடைய அரிசுக்கு கீழே நீ எனக்கு நிழலை கொடு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்வார்கள். அடுத்து நம்முடைய பிடரியை மசஹ் செய்யும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செய்வாங்க, அல்லாஹும்ம அஅதிக் ரகபதி மினன் நார். யா அல்லாஹ், என்னுடைய பிடரியை நரகத்தை விட்டு நீ பாதுகாத்து வை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வார்கள். அடுத்து கால்களை கழுவும் பொழுது, வலது காலை கழுவும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செய்வாங்க, அல்லாஹும்ம சப்பித் கதமி அல சிராத்தி யௌம தஸில்லல் அக்தாம். நாளை மறுமையிலே நம்முடைய பாதங்கள் எல்லாம் சருகி போகுமே, அப்படிப்பட்ட ஒரு மறுமை நாளிலே என்னுடைய பாதத்தை ஒரு நேரான பாதையின் மீது நீ தரிப்பாடாகவே என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வார்கள். அடுத்து இடது காலை கழுவும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செய்வாங்க, அல்லாஹும்ம ஜஅல் அமலி மஷ்கூரா, என்னுடைய அமலை நன்றிக்குரிய அமலாக நீ ஆக்கி வை. வ தம்பி மகுஃபூரா, என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு. வ திஜாரதி லன் தபூர், என்னுடைய வியாபாரத்தை நீ என்ன செய்யாத, தோல்வி அடைந்த ஒரு வியாபாரமாக ஆக்கி விடாதே என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாருங்க, இந்த துஆக்களை ஓதி நாம் உது செய்வதின் மூலமாக என்ன ஒரு சிறப்பு என்பதை இன்ஷா அல்லாஹ் நான் கடைசியில் சொல்றேன். இந்த துஆக்கள் வேண்டும் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் சொல்லுங்க. நான் முடிந்த அளவுக்கு அதை நான் என்ன செய்கிறேன், டைப் செய்து நான் இன்ஷா அல்லாஹ் அந்த துஆக்களை அனுப்பி வைக்கின்றேன். ஆக ஒவ்வொருவரும் இந்த துஆக்களை ஓதி நான் ஒது செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசையை இன்ஷா அல்லாஹ் நம் அனைவர்களும் கொண்டு வர வேண்டும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்தபடியாக ஆறாவது ஒரு முஸ்தஹப்பான விஷயம், அல் ஜமுஉ பைனல் கல்பி வல் லிசானி ஃபி தஹ்சீலின் நிய்யா. அந்த நிய்யத்து செய்யும் போது நம்முடைய நாவாலையும் நிய்யத்து செய்கிறது, நம்முடைய உள்ளத்தாலும் என்ன செய்யறதுங்க, நிய்யத்து செய்கிறது. இது வந்து ஒரு ஒழுக்கமான விஷயம் என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். அடுத்து ஏழாவது ஒரு முஸ்தஹப்பான விஷயம், அத்தஸ்மியத்து ஃபி குல்லி அதுவின், அதாவது ஒவ்வொரு உறுப்பையும் கழுவும் பொழுது நம்ம என்ன செய்யறதுங்க, பிஸ்மில்லான்னு சொல்றது. ஏன்னு சொன்னா அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவங்க ஹதீஸ்ல அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியுள்ளார்கள், இதா தவத்தஅத ஃபகுல் பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ். நீங்க உது செய்ய ஆரம்பிச்சாலே என்ன செய்யுங்க, பிஸ்மில்லாவையும் அல்ஹம்துலில்லாவையும் சொல்லிக்கொண்டே இருங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்தபடியாக எட்டாவது ஒரு முஸ்தஹப்பான விஷயம் என்ன தெரியுமா? இதுஹாலுல் ஹிந்திரி ஃபி சிமாஹில் உதுனைன். நம்முடைய காதுகளுடைய ஓட்டையில் நம்ம மசஹ் செய்யும் போது நம்முடைய சுண்டு விரலை கொண்டு மசஹ் செய்வது அது வந்து ஒரு முஸ்தஹப்பான விஷயம் என்பதாக நமக்கு உலமாக்கள் கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்து ஒன்பதாவது ஒரு முஸ்தஹப்பான விஷயம் என்னன்னு சொன்னா, அதாவது தஹரீகுல் ஹாத்திமில் வாசியா. நமக்கு மோதிரம் வந்து விசாலமான ஒரு மோதிரமாக இருந்தால் கொஞ்சம் அசைச்சா நம்ம போதும். இதே ஒரு இறுக்கமான மோதிரமாக இருந்தால் நம் கழற்றிய பிறகுதான் என்ன செய்யணுங்க, ஒது செய்யணும். ஏன்னு சொன்னால் நம்முடைய அந்த தண்ணீர் வந்து சரியான முறையில் உறுப்புகளில் சென்றடைவது அது ஒரு நிபந்தனையாக இருக்கு. இப்போ விசாலமான கொஞ்சம் பெரிய ஒரு மோதிரம் கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் அசைச்சா போதும். ஏன்னு சொன்னால் இதையும் என்ன செய்கிறாங்க, அதாவது ஒரு சஹாபி ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ராஃபி ரதியல்லாஹு என்ற ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒது செஞ்சாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது செய்தால் என்ன செய்வாங்கன்னா, ஹர்ரக ஹாத்திமஹு, தன்னுடைய மோதிரத்தை அசைப்பார்கள் என்பதாக அந்த சஹாபி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்போ விசாலமான மோதிரமாக இருந்தால் நாம் என்ன செய்யறதுங்க, கொஞ்சம் அசைத்து நம்ம என்ன செய்யறது, ஒதுவை செய்யறது. இப்போ இது வந்து ஒரு ஒன்பதாவது ஒரு முஸ்தஹப்பான விஷயமாக இருக்கு. அடுத்தபடியாக ஒரு 10வது முஸ்தஹப்பான காரியம் என்னன்னு சொன்னா, அல் மத்மதத்து வல் இஸ்தின்ஷாக்கு பில் யதில் யும்னா வல் இஸ்தின்சாரு பில் யதில் யுஸ்ரா. இப்போ பாருங்க, இப்போ வாய் கொப்பளிப்பதற்கும் சரி, நம்ம நாசிக்கு தண்ணீர் செலுத்துவதற்கும் சரி, நம்ம என்ன செய்வோம், தண்ணீரை எடுப்போம். அந்த தண்ணீரை எடுக்கும் பொழுது நம்ம வலது கையால் எடுத்து அந்த நாவை அந்த மூக்கை சுத்தம் செய்யும் பொழுது நம்ம என்ன செய்யறதுங்க, இடது கையால் சுத்தம் செய்யறது. இது ஒரு முஸ்தஹப்பான விஷயம். ஏன்னு சொன்னா இதையும் சில சஹாபாக்கள் அலி ரதியல்லாஹு அன்ஹு தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒதுவுடைய அந்த தன்மைகளை புட்டு புட்டாக என்ன செய்றாங்க, சஹாபாக்கள் வைக்கிறாங்க. சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்தால், இதா தவத்த, அப்ப என்ன செய்வாங்களாம்? ஃப அத்ஹல யதஹு அல் யும்னா ஃபில் இனா, பாத்திரத்திலே தன்னுடைய வலது கையை நுழைப்பார்கள். அதற்கு பிறகு ஃபமலஅ ஃபமஹு, தன்னுடைய வாயில என்ன செய்வாங்க? தண்ணீரை நிரப்புவார்கள். அதற்கு பிறகு வாய் கொப்பளிப்பாங்க. அதற்கு பிறகு என்ன செய்வாங்க? நாசிக்கு தண்ணீர் செலுத்துவாங்க. அதற்கு பிறகு ஃபஸ்தன்சர பில் யதில் யுஸ்ரா, பி யதிஹில் யுஸ்ரா, என்ன செய்வாங்க? இடது கையை கொண்டு அவர்களுடைய அந்த மூக்கை சுத்தம் செய்வார்கள். ஃபஃஅல தாலிக ஸலாசா, இப்படி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? மூன்று முறை செய்துள்ளார்கள் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது வந்து ஒரு 10வது ஒரு முஸ்தஹப்பான விஷயம். அடுத்தபடியாக 11வது ஒரு முஸ்தஹப்பான விஷயம் என்னன்னு சொன்னா, நாம ஒது செய்யறது, அதாவது எப்போ ஒது செய்யறது? கபல துஹூலில் வக்து, அந்த நேரம், அந்த வக்து வருவதற்கு முன்பே நம்ம ஒது செஞ்சு ரெடியாக இருக்கிறது. இஸ்திஅதாதன் லிஸ்ஸலா, தொழுகைக்காக வேண்டி கொஞ்சம் தயார் நிலையில் அந்த வக்து வருவதற்கு முன்பே நம்ம ஒது செய்வது அது ஒரு முஸ்தஹப்பான விஷயம். ஆனா இல்லல் மஅதூர், இப்போ சில நபர்களுக்கு வந்து அதிகமாக அடிக்கடி காற்று பிரியக்கூடிய நிலைமை அல்லது அடிக்கடி அந்த சிறுநீர் போகக்கூடிய ஒரு நிலைமை இருந்துச்சுன்னு சொன்னா அவர்களுக்கு இது அவசியம் அல்ல. இப்போ நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் தொழுகைக்கு ஒரு கொஞ்சம் முன்கூட்டியே தயார் செய்து கொள்வதற்காக வேண்டி அந்த வக்து வருவதற்கு முன்பே நம்ம ஒது செஞ்சு கொள்வது என்னங்க, அது வந்து ஒரு ஒழுக்கமான முஸ்தஹப்பான விஷயம் என்பதாக நமக்கு கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்து கடைசி 12வது ஒரு முஸ்தஹப்பான விஷயம் என்னன்னு சொன்னா, அத் தஷஹுது பஅத ஃபராகில் உது, அந்த ஒதுவிற்கு பிறகு, நம்ம ஒதுவிலிருந்து விடை பெற்றதற்கு பிறகு நம்ம என்ன செய்யறது? தஷஹுது ஓதுவது, இதுவும் ஒரு முஸ்தஹப்பான விஷயம். இப்போ பாருங்க, உக்பத் இப்னு ஆமிர் ரதியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி ஹதீஸ்ல தெளிவாக அறிவிக்கிறாங்க, மா மின்கும் மின் அஹதின், மா மின்கும் மின் அஹதின், அதாவது உங்களில் ஒருவர் ஃபல் யதவத்த, நல்ல முறையிலே ஒது செய்து, ஃபஹ்சனல் ஒது, அந்த ஒதுவை அவர் கொஞ்சம் அழகவும் படுத்திட்டார். அதாவது அழகுபடுத்திட்டார்னா இப்போ நம்ம மேல் சொன்ன அந்த முறைகளை சரியான முறையில ஃபாலோ செய்து பின்பற்றி எல்லா விஷயங்களையும் பின்பற்றி ஒதுவை யார் அழகாக செய்தார்களோ, அழகாக செய்து ஃபயகூலு பஅத ஃபராகி மின் உதுஇஹி, அவருடைய ஒதுவிலிருந்து அவர் விடை பெற்றதற்கு பிறகு இதையும் ஓதுகிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வ ஜஅல்னி மினல் முத்தஹிரீன். இந்த துஆவை ஓதிட்டாங்கன்னு சொன்னா, இப்போ நான் சொல்றேன் பாருங்க, இப்போ நான் சொன்னேன்ல கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறப்பை சொல்றாங்கன்னு சொல்லி, இப்படியெல்லாம் செய்து எல்லா விஷயங்களையும் ஃபாலோ செய்து அந்த ஒவ்வொரு உறுப்பையும் கழுவும் பொழுது துஆக்களை செய்து எல்லாமே கரெக்டா பர்ஃபெக்டா சொன்ன விஷயங்களை பின்பற்றி தன்னுடைய ஒதுவை யார் அழகுபடுத்தி கொண்டார்களோ அல்லாஹு தாலா அவருக்கு என்ன சிறப்பை கொடுக்குறான் பாருங்க. நாளை மறுமையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லா ஃபுத்திஹத் லஹு அபுவாபுல் ஜன்னதி சமானியா. அல்லாஹு அக்பர்.
நாளை மறுமையில அல்லாஹ் அவருக்காக 8 சுவனத்துடைய வாசல்களையும் அல்லாஹ் திறந்து விடுவானாம். அவர் என்ன செய்வாரா? யதுஹுலு மின் ஐயிஹா ஷா, அவர் எந்த வாசலிலே விருப்பப்படுவாரோ அந்த வாசலிலே அவர் நாளை மறுமையிலே நுழைவார் என்பதாக அருமை நாயகம் முத்து முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அப்போ இந்த 12 விஷயங்களும் ஒதுவுடைய முஸ்தஹப்பான விஷயங்களுங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் நாம என்ன செய்யணும்? ஒதுவுடைய சுன்னத்துகளையும் நாம் பின்பற்ற வேண்டும். ஒதுவுடைய முஸ்தஹப்பான காரியங்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பின்பற்றி என்ன செய்யணுங்க? ஒது செய்ய வேண்டும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாருங்க, அல்லாஹு தாலா ஒவ்வொரு அமல்லையும் நமக்கு சுவனத்திற்கு போகுவதற்கு அல்லாஹு தாலா எவ்வளவு வழிகளை நமக்கு விசாலமாக வச்சிருக்கிறான். அதனால பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு விஷயமுங்க இது. யார் ஒதுவை அழகாக செய்வார்களோ, இன்னைக்கு நாம அப்படி செய்யறது இல்லை. கொஞ்சம் அவசர அவசரமா ஏதோ பேசிக்கிட்டே ஒழுக்கமற்ற விஷயங்களை நாம செஞ்சுக்கிட்டே இன்னைக்கு நாம ஒது செஞ்சா என்ன ஒரு பலனாக இருக்கும்? அன்பார்ந்தவர்கள், ஒரு 5 நிமிஷம் ஆகுமா இப்படி இந்த துஆக்களை ஓதி எல்லா விஷயங்களையும் ஃபாலோ செய்து நம்ம நம்முடைய ஒதுவை நாம அழகுபடுத்தினா நாளை மறுமையில் அல்லாஹ் நமக்காக 8 வாசல்களையும் திறந்து எந்த வாசலிலே நீங்கள் விருப்பப்படுவீர்களோ அந்த வாசலிலே நீங்கள் நுழைந்து கொள்ளலாம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். அதனால இன்ஷா அல்லாஹ் எந்த விஷயத்தையும் நம்ம சாதாரணமாக ரொம்ப அசால்ட்டாக நம்ம நினைக்காம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு அமலையும் கவனமாக ஆசையோடு ஆர்வத்தோடு நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் நாம் செய்யலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் லேசாக்குவானாக இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு ஒதுவுடைய முஸ்தஹப்பை நாம பார்த்தோம். நாளைக்கு ஒதுவுல செய்யக்கூடாத எந்த எந்த விஷயங்கள், இப்போ ஒதுவுல எந்தெந்த விஷயங்களை எல்லாம் செய்யறது மக்ரூ, எதுவெல்லாம் வெறுக்கத்தக்க ஒரு விஷயங்கள் என்பதை இன்ஷால்லா நம்ம பார்க்கலாம். இப்போ எப்படி நம்ம ஒதுவுல இந்த இந்த விஷயங்கள் செய்தால் இன்னும் நன்மைகள் அதிகம் என்பதாக நம்ம சொன்னோமோ, நாளைக்கு ஒதுவில் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நம்ம செய்யக்கூடாது, எதுவெல்லாம் அது ஒரு வெறுக்கத்தகுந்த விஷயம் என்பதை நாளைக்கு இன்ஷால்லா நம்ம தொடராக அந்த ஒதுவுடைய சட்டங்களின் வழியாக நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எப்படி நாம் கேட்டோமோ விஷயங்களை அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே அதை செயல்படுத்துவதற்கு அமல் செய்வதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. துவா செய்த வண்ணமாக இன்ஷா அல்லாஹ் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.